பிரியாணிங்கிறது எல்லாரோட எமோஷனுங்க. அதுலேயும் மட்டன் பிரியாணினா சான்ஸே இல்லை. அதுவும் பாய் வீட்டு பிரியாணினா சொல்லவே வேண்டாம். அப்போ எங்கள் வீட்டு பிரியாணி எப்படி செய்கிறோன்னு இன்னைக்கு பார்த்துடலாமா? அதுக்கு 1/2 கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு விசில் விட்டுடலாம். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்திட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய குக்கரில் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது 4மே வந்துட்டு நல்லா பொடி பண்ண அந்த பொடியும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து மசாலாஸ் எல்லாம் கரிஞ்சு போயிடும். இது கூட வந்து அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிளறி விடுங்க. கூடவே வந்து இடித்து வச்ச பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 5-6 தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வணக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பும், 1 ஸ்பூன் மிளகாத்தூளும், 1.5 ஸ்பூன் வந்துட்டு பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கிளறி விடுங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகுறப்ப வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையும் போட்டுட்டு அதையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலாஸ் எல்லாமே நல்லா குக் ஆனது உங்களுக்கு எப்படி தெரியும்னா, மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரப்போ அது நல்லாவே குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது கூட இப்போ நம்ம வேக வச்சு எடுத்திருந்த மட்டனையும் ஆட் பண்ணிக்கலாங்க. மட்டனும் சேர்த்திட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இன்றைக்கி வந்து நான் 4 கிளாஸ் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 கிளாஸ் மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் மட்டன் வேக வச்சு எடுத்த தண்ணியுமே இது கூட ஆட் பண்ணி தான் நான் மெஷர்மெண்ட் சேர்த்திருக்கேன். மொத்தமாக 8 கிளாஸ் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு ஏதாவது கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இப்படி நல்லா மசாலா வந்து கொதிச்சு வரப்போ அது கூட வந்து நம்ம ஊற வச்சு எடுத்திருந்த அரிசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி அரிசி வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சிங்கன்னா போதுங்க. அதுக்கப்புறமா அதை ஃபில்டர் பண்ணி தான் எடுத்து வச்சுட்டு ஆட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஒரு அரை லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இன்றைக்கி தம் போடாமல் தாங்க ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 விசில் விட்டு இறக்குனீங்கனாலே போதுங்க, பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். நிறைய பேர்த்துக்கு எடுத்ததுமே தம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு வராது. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி குக்கரில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரமே நான் தம் பிரியாணி உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன்.